வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் குருவி. நாம் இன்றைக்கி டேஸ்டியான Bachelor briyani எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அது என்ன Bachelor briyani அப்படின்னா, Bachelor பசங்களே வந்து ஈஸியாக பிரியாணி எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ரெண்டு இலை, ரெண்டு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, புதினா, வெங்காயம் வந்துட்டு ஆறு வெங்காயம், மூணு தக்காளி, ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு கப் தயிர், அரை எலுமிச்சம்பழம். அப்புறம் இதுக்காக நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்து மஞ்சத்தூளில் போட்டு நல்லா வந்துட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம பிரியாணி மசாலாலாம் போட போகிறதில்ல, சாதா மசாலா தான் போட போகிறோம். இப்போ இதுக்காக கடாயை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுங்க. நெய் விட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்துட்டு அஞ்சு ஸ்பூன் வந்துட்டு அஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு நான் எண்ணெய் விட்டுங்க. ஆயில் விட்டாலும் சரி, இல்லை நல்லெண்ணெய் விட்டாலும் சரி, எண்ணெய் நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா எண்ணெய் அதிகமாக சேர்த்திங்கன்னா பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக வரும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து வச்ச பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப கருக விட வேணாம், லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம வெட்டி வச்ச வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, நான் வந்து ஒரு கிலோ chicken briyani பண்ண போகிறதுனால ஆறு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன். தக்காளியை போட வேணாம், ஃபஸ்ட்டு வெங்காயத்தை மட்டும் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம தக்காளி போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நீங்கள் வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துங்க. கொஞ்சமாக அந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டிங்கன்னா சீக்கிரம் வத வதங்கிடும் வெங்காயம். கொஞ்சமாக போட்டுங்க, நிறைய போட தேவையில்ல. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த டயத்தில் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை நல்லா சேர்த்து நல்லா தக்காளி இருக்கிறதே தெரியாத அளவு நல்லா மசியணும். நம்ம ஆல்ரெடி வந்து அதில் உப்பு போட்டுருக்கறதுனால தக்காளியும் சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, பார்த்தாலே தெரியுது. இப்போ இதில் வந்து ஒரு நாலு பச்சை மிளகா போட்டுங்க. பச்சை மிளகா வந்து வெட்டக்கூடாது, அப்படியே போடுங்க. பச்சை மிளகா வந்து வாசத்துக்காக தான். பச்சை மிளகா வெட்டி போட்டிங்கன்னா அப்புறம் காரம் ஏறிடும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் அஞ்சு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம், நல்லது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமேட்டு புதினா ஆட் பண்ணிங்க. ஒரு கை அளவு வந்து புதினா போட்டுங்க. புதினா வந்து ரொம்ப பிடிக்காது அப்படின்றவங்க கொஞ்சமாக போட்டுங்க. இப்போ நீங்கள் இதெல்லாம் வதக்கும் போதே வந்து வாசனை செம்மையாக இருக்கும். இப்போ வந்துட்டு கழுவி வச்ச கறியை வந்துட்டு அதில் ஆட் பண்ணிங்க. தண்ணியை வடிச்சிட்டு நல்லா ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இது பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு அப்போ தான் வந்துட்டு சக்க சக்கையாக இருக்காது. இந்த வெங்காயம் இதில் வந்துட்டு மசாலாவில் வந்துட்டு நல்லா ஊறட்டும். இப்போ அடுப்பில் சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துங்க. வேணுன்னா வந்து ஒரு அரை ஸ்பூன் எக்ஸ்ட்ரா வந்து மிளகாத்தூள் சேர்த்துங்க. ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துங்க. வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா எதுவும் மசாலா ஆட் பண்ணவே தேவையில்ல. இந்த மசாலாவே போதும், பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரும். உங்களுக்கு டேஸ்டிங் வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா முந்திரி வந்து ஊற வச்சு நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். கடைசியாக வந்துட்டு தண்ணி ஊற்றும் போது. இப்போது மசாலா வந்துட்டு நல்லா வந்து சிக்கனில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஃபுல்லாக பரட்டி விடுங்க. சிக்கனில் வந்துட்டு அந்த மசாலா அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு டேஸ்ட்லாம் வந்துட்டு சேர்றதுக்காக நீங்கள் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்துட்டு இது கூட சேர்த்துங்க. சேர்த்து நல்லா வந்துட்டு கலக்கி விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மூடி வைங்க. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு எல்லாமே எல்லா சாரும் வந்துட்டு சிக்கனில் இறங்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்துடலாம். திறந்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிங்க. ஏன்னா அடி வந்து அடி பிடிச்சிரும். அதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் ஒரு கப் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்துட்டு காரம் அதிகமாக போயிடக்கூடாது, அந்த டேஸ்ட்டுக்காக நம்ம சேர்க்குறோம். தயிரை மிக்ஸ் பண்ணி நல்லா வந்துட்டு கலரி விடுங்க. இப்போ தயிர் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு மூணு கப் அரிசி போட போகிறேன். அதனால் வந்துட்டு அஞ்சு கப் நான் தண்ணி ஊற்றுறேன். ஒரு அரை கப் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துங்க. அஞ்சரை கப் தண்ணி விட்டுங்க. தேவையான அளவு நீங்கள் தண்ணி எந்த அளவு விட்டுறீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு உப்பு போட்டுங்க. நம்ம புளிஞ்சு வச்சிருந்த அரை எலுமிச்சம்பழத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு மூடி வச்சுருங்க. பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கறி வந்துட்டு அப்போ தான் நல்லா வேகும். இப்போ பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போது நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிங்க. செக் பண்ணிவிட்டு அரிசி எடுத்து போட்டுருங்க. அரிசி வந்துட்டு நான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷம் கூட ஊற வச்சுங்க. அரிசியை சேர்த்துட்டு லைட்டாக கிண்டி விட்டுட்டு கொத்தமல்லி புதினா வந்து ஆட் பண்ணி மூடி வச்சுடுங்க. பத்து நிமிஷம் மூடி வைக்கணும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பாருங்கள், செம்மையாக வந்திருக்குது பிரியாணி. அரிசி பாருங்கள், நல்லா வந்துட்டு குண்டு குண்டாக வெந்திருக்குது. இப்போ நீங்கள் இந்த டயத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா லைட்டாக வந்துட்டு சுற்றி ஒரு மாதிரி கோடு மாதிரி போட்டு நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நெய் இப்போ மறுபடியும் ஆட் பண்ணிங்கன்னா அந்த டேஸ்ட்டு வந்துட்டு ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் வந்து சூப்பராக இருக்கும். அதனால் நெய் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ அடுப்பு தீயை சுத்தமாக குறைச்சி வச்சிருங்க.
நான் தம் போடுறதுக்காக முட்டை வந்துட்டு வேக வச்சுருக்கேன். பத்து முட்டை வேக வச்சுருக்கேன். அதை வந்துட்டு சுடுதண்ணி போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதை வந்துட்டு அப்படியே அந்த வெயிட் எடுத்து அது மேலே வச்சு மூடி வச்சுருங்க. தம் வந்துட்டு நம்ம வெளில போட்டோம்னா நெருப்பு போடலாம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளேயே போடுறதுனால வந்துட்டு தண்ணியை வச்சு நல்லா இது மாதிரி மூடி வச்சுருங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அவ்வளவுதாங்க, சூப்பரான Bachelor briyani, டேஸ்டியான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வெந்திருக்குது. சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. வாசமே சூப்பராக இருக்குது. சும்மா பொய்யெல்லாம் சொல்லலைங்க. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு உங்கள் வீட்டில் பாராட்டினதுக்கு அப்புறமேட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நல்லா இருந்துச்சா இல்லையான்னு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.